மே இருபத்தி இரண்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கதை சொல். இன்றைய வேத வாசிப்பு ஒன்று யோவான் ஒன்று ஒன்று முதல் நான்கு வரை. ஆதிமுதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது பிதாவினிடத்திலிருந்ததும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்களும் எங்களோடே ஐக்கியமுள்ளவர்கள் ஆகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம். குறிப்பு வசனம்: நீங்கள் எங்களோடே ஐக்கியமுள்ளவர்கள் ஆகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஒன்று யோவான் ஒன்று மூன்று. அமெரிக்க ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கனின் மகன் ராபர்ட் டாட் லிங்கன் மூன்று முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்றார். அவரது சொந்த தந்தையின் மரணம் மற்றும் ஜனாதிபதிகள் ஜேம்ஸ் கார்ஃபீல்ட் மற்றும் வில்லியம் மெக்கின்லியின் படுகொலைகள். ஆனால் வரலாற்றின் மிக முக்கியமான நான்கு நிகழ்வுகளில் அப்போஸ்தலனாகிய யோவான் பங்கேற்றிருக்கிறார். இயேசுவின் கடைசி ராப்போஜனம், கெத்செமனேயில் கிறிஸ்துவின் பாடுகள், சிலுவையில் அறையப்படுதல் மற்றும் அவரது உயிர்த்தெழுதல். இந்த சம்பவங்களை அவர் நேரில் சாட்சியிட்டதற்கான காரணத்தை யோவான் நன்கு அறிந்திருந்தார். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் வசனம் இருபத்து நான்கில், அந்த சீஷனே இவைகளை குறித்து சாட்சி கொடுத்து இவைகளை எழுதினவன், அவனுடைய சாட்சி மெய்யென்று அறிந்திருக்கிறோம் என்று யோவான் எழுதுகிறார். தன்னுடைய யோவான் முதலாம் நிருபத்தில் யோவான் இதை மறு உறுதி செய்துள்ளார். அவர் ஆதிமுதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று எழுதுகிறார். யோவான் தான் நேரில் கண்ட சாட்சியங்களை எழுதும்படிக்கு ஏவப்படுகிறார். ஏன்? நீங்கள் எங்களோட ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று பதிலளிக்கிறார்.
நம் வாழ்வின் நிகழ்வுகள் ஆச்சரியமானதாகவோ அல்லது சாதாரணமானதாகவோ இருக்கலாம். ஆனால் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் தேவன் அவற்றை ஒழுங்குபடுத்தி நம்மை சாட்சியாய் நிறுத்துகிறார். கிறிஸ்துவின் அருளிலும் ஞானத்திலும் நாம் இளைப்பாறும் போது வாழ்க்கையின் ஆச்சரியமான தருணங்களிலும் அவருக்காக பேசுவோம். உங்களுடைய விசுவாச பாதையின் மிகவும் ஆச்சரியமான காரியங்கள் என்னென்ன? தேவனுடைய அன்பை கேள்விப்பட விரும்பும் ஒருவருக்கு உங்களுடைய வாழ்க்கை கதையை எவ்வாறு பகிர்ந்து கொள்வீர்கள்? இயேசுவே, நீர் எங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறீர் என்பதை நான் மற்றவர்களுக்கு அறிவிக்கும் போது ஞானமாய் செயல்பட எனக்கு உதவி செய்யும். ஆமென்.